அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இந்த அற்புதமான விழாவிற்கு ஆசியுரை வழங்குவதற்காக வந்திருக்கக்கூடிய ஆதீன தலைவர் சிரவை ஆதீனம் கௌமார மடாலயம் ராமானந்த குமர குருபர சுவாமிகள், மேடையில் இருக்கக்கூடிய நம்முடைய அன்பையெல்லாம் பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான மூத்த தலைவர்கள் மேடையின் மீது அமர்ந்திருக்கின்றார்கள். அன்பு சொந்தங்களே, நம்முடைய SR Subramanian அவர்கள் ஒரு சாதாரண ஒரு மனிதர் கிடையாது. SRS என்ற அன்போடு நாம் அழைப்போம். அந்த சாதாரண மனிதருக்காக எல்லா அரசியல் கட்சிகளிலிருந்து எல்லோரும் வந்திருக்கின்றார்கள். அவரை வாழ்த்த வேண்டும் என்று வந்திருக்கின்றார்கள். அவர்களை பற்றியும் இந்த மேடையிலே ஒரு நிமிடம் பேசுவது என்னுடைய கடமையாக நான் கருதுகின்றேன். நம்முடைய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த பகுதியில 2001-லிருந்து 6 வரை அமைச்சராக பணிபுரிந்து பலமுறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்து அவருடைய காலகட்டத்தில் 3242 கோவிலுக்கு ஐயா கும்பாபிஷேகம் பண்ணாங்க. அந்த 3242 கோவில் கும்பாபிஷேகம் கூட ஆதீன பெரியவர்களை, மடாதிபதிகளை முன்னிறுத்தி எந்தவித பிரச்சனையும் இல்லாம, அரசியல்வாதிகளோ அரசியல் தலையீடு இல்லாம அந்த கோவிலுக்கெல்லாம் குடமுழுக்கு செய்த மாபெரும் பெருமை நம்முடைய ஐயா PCR அவர்களுக்கு இருக்கிறது. அவரும் இந்த மேடைக்கு வந்திருக்கின்றார்கள். இந்த நேரத்தில் அவருக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை, வணக்கங்களை, நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், என்னுடைய ஊரை சார்ந்தவர், அற்புதமான ஒரு மனிதர், புரட்சித் தலைவர் ஐயாவோடு கரத்தோடு கரத்தோடு கைப்பற்றி அரசியல்ல ஒரு நேர்மையான அரசியல்வாதியாக இருந்து இந்த வயதிலும் கூட தமிழகத்தில் ஒரு அரசியல் மாற்றம் வர வேண்டும் என்பதற்காக எங்களோடு இணைந்து பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வடிவேல் அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். அவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை, வணக்கங்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல நம்முடைய மொடக்குறிச்சி தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக, மக்கள் மருத்துவராக, வயது என்பது மக்கள் சேவைக்கு எப்பொழுதும் தடையாக இருக்கக்கூடாது, இருப்பதில்லை என்பதற்கு உதாரணமாக இருக்கக்கூடிய டாக்டர் சரஸ்வதி அம்மா அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய வணக்கத்தை, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேடையில அந்த பக்கத்துல பாத்தீங்கன்னா ஐயாவுக்கு பழக்கமான, SRS ஐயாவுக்கு பழக்கமானவர்கள் எல்லோரும் வந்திருக்கின்றார்கள்.
தமிழ்நாடு அக்ரி யூனிவர்சிட்டியில ப்ரொஃபஸராக இருந்து பணியாற்றிவிட்டு இப்பதான் ரிட்டையர் ஆகி இன்னமும் மக்களுக்கு விவசாயத்துல மேம்பட வேண்டும் என்பதற்காக பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஐயா ப்ரொஃபசர் விஜயராகவன் அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கும் அதே போல நம்முடைய கொங்கு நாடு கலை அறிவியல் கல்லூரியினுடைய தாளராக இருக்கக்கூடிய மேடம் வாசுகி அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து, RSS பேரியக்கத்தின் சார்பாக வந்திருக்கக்கூடிய அருமை ஐயா CD Kumar அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து, ஜனம் தொலைக்காட்சி நிறுவனத்தினுடைய நிர்வாக இயக்குனர் அண்ணன் மது அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை வாழ்த்துக்களை தெரிவித்து, நான் சார்ந்திருக்கக்கூடிய கட்சியின் சார்பாக வந்திருக்கக்கூடிய எல்லா நம்முடைய அற்புதமான தலைவர்கள் அண்ணன் GK Nagarajan அவர்கள் விவசாய அணியினுடைய நம்முடைய மாநில தலைவராக இருக்கிறாங்க. அதே போல AP Muruganandam அவர்கள் இந்த பகுதியினுடைய பொதுச் செயலராக கோயம்புத்தூர்ல நிகழ்வுக்கு வந்திருக்கிறாங்க. அவர்களுக்கும் இந்த மாவட்டத்தினுடைய அற்புதமான தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் செந்தில் அவர்களுக்கும் இந்த நேரத்துல என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு சொந்தங்களே, அண்ணன் SRS அவர்கள், SR Subramaniam அவர்கள் ஒரு சாதாரண மனிதர் கிடையாதுங்க. 73 வயது. ஆனா பார்த்தா 73 வயசு மாதிரி தெரியாது. ஒரு முறை நான் இத்தனை புக் எழுதியிருக்கேன், எனக்கு ஒரு 4 புக் கொடுத்தாரு. நான் அந்த புக்கெல்லாம் ரொம்ப நாளைக்கு முன்னாடி வாங்கிட்டோன்னே, எல்லாம் எழுதியிருக்கீங்க, நம்ம ராமர் கோயிலை பற்றி ஒரு புக் எழுதினா நல்லா இருக்குமேங்கன்னு சொன்னேன். கரெக்டா 3 மாசத்துல இன்னொரு புக் எழுதி வந்து கொடுத்தாரு. ராமர் கோவில் எழுதி முடிச்சுட்டேன், இந்த புக்கையும் பப்ளிஷ் பண்ணிடலான்னு. அந்த அளவுக்கு அவருடைய ஞானம் மிகப்பெரியது. எந்த விஷயத்தை சொன்னாலும் கூட அதை உள்வாங்கி அவருடைய பாணியில அது புத்தகமாக கொண்டு வருவதிலே மிகச் சிறப்பான ஒரு வல்லமைக்கு சொந்தக்காரர். 1972 கர்ம வீரர் காமராஜர் ஐயா அவரோடு தன்னுடைய அரசியல் பயணத்தை ஆரம்பிக்கிறார். அதே 1972 அக்டோபர் மாசத்துல துக்ளக் இதழுடைய ஆசிரியராக இருக்கக்கூடிய சோ ஐயாவுக்கு பரிச்சயமாகிறார். அவர் சொல்றார், ஐயா உங்களுக்கு அரசியல் ஒரு பக்கம் இருக்கட்டும், அதை விட உங்களுடைய எழுத்து திறமை ரொம்ப பெருசு, நீங்க துக்ளக்குக்கு எழுத வேண்டும் என்று சொல்லுகின்றார். சோ ஐயாவுடைய கோரிக்கை என்று யோசிச்சு பாருங்க. 1972 நான் பிறக்காத ஒரு வருஷங்க. 72 இருந்து இன்று வரை சோ துக்ளக் இதழுக்கு சோ ஐயா சொன்னாங்கன்னு தினமும் எழுதிட்டு இருக்கிறாங்க. எப்பொழுதுமே துக்ளக் இதழ்ல SRS அப்படிங்கிற ஒரு தலைப்புல நீங்க பார்ப்பீங்க. அது தொடர்ந்து தினமணி பத்திரிகையில தொடர்ந்து எழுதக்கூடிய ஒரு அற்புதமான மனிதரும் அண்ணன் SR Subramaniam அவர்கள். அதையும் செய்றாங்க. சாதாரணமான மனிதர் என்று நாம் கண்டிப்பா நினைக்க கூடாது. புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதா அவர்கள் 2 முறை அண்ணனுடைய இல்லத்துல வந்து தங்கியிருக்கிறாங்க. 2001ல 2004ல. புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு அண்ணன் கூட இருந்து, ஏன்னா அந்த காலத்துல துக்ளக் சோ ஐயா இவருடைய ஒரு நாள் சொல்றார், SRS அண்ணன் கார்ல ஏறி ஒரு பக்கம் போலான்னு. எங்கே போகின்றோம் என்று தெரியாம கார்ல ஏறி உட்கார்றாங்க. நேரா வண்டியை போயஸ் கார்டனுக்கு விடுறார் 1996ல. அங்க போய் ஜெயலலிதா அம்மாவை பார்த்து சோ ஐயா சொல்றாங்க, உங்க கூடவே இருப்பதற்காக அற்புதமான ஒரு மனிதரை நான் கூட்டிட்டு வந்திருக்கேன்.
உங்களுக்கு எந்த விதமான அறிக்கையாக இருந்தாலும் இவர் எழுதி கொடுப்பாரு, எந்த பிரச்சனையா இருந்தாலும் ஆற்றலோடு உங்களுக்கு அறிவுரை சொல்லி அந்த அறிக்கையா வரும்னு சொல்லி அன்னைக்கு ஜெயலலிதா அம்மாவுடைய கையில ஒப்படைக்கிறாங்க 1996. அதன் பிறகு புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு 642 அறிக்கை எழுதியிருக்கிறாங்க. 642 அறிக்கை புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதா அவர்களுக்கு அண்ணன் SRS அவர்கள் அறிக்கை எழுதி கொடுத்திருக்கிறாங்க. புரட்சி தலைவர் அவர்களுக்கு மிக நெருங்கி பழகக்கூடிய வாய்ப்பு பல இடத்துல அவங்களுக்கு கிடைக்குது. 1982 காலகட்டத்துல சரண் சிங் அவர்களை 80 காலகட்டத்துல சரண் சிங் அவர்களை சேலத்துக்கு கூட்டிட்டு வந்து விவசாயிகள் சார்பாக ஒரு பாராட்டுகள் எடுக்கிறாங்க. ஐயா அவர்கள் அப்பவே புரட்சி தலைவர் அவர்களை பார்த்து, எம்ஜிஆர் ஐயாவை பார்த்து, நீங்க தான் அதற்கு முக்கிய விருந்தினராக வர வேண்டும் என்று 80ல சேலத்துக்கு அழைத்துக் கொண்டு வருகின்றார். 1982ல அண்ணன் SRS அவர்களுக்கு அவருடைய தமிழ் புலமையை பாராட்டி கலைவாணர் அரங்கத்துல விழா எடுக்கிறாங்க. அந்த விழாவுடைய சிறப்பு விருந்தினர் இன்னைக்கு நம்முடைய சாமி வந்திருக்கிற மாதிரி அன்னைக்கு அந்த விழாவுடைய சிறப்பு விருந்தினர் 1982ல புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் அன்னைக்கு 1982ல இவருக்காக பாராட்டி எடுக்கப்பட்ட விழாவுடைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கிறார். எதற்காக இதெல்லாம் நான் சொல்றேன்னாங்க, ஒரு முழுமையாக நம்பி இருக்கக்கூடிய கூட தன்னுடைய பெருமையை பேசவில்லை என்றாலும் கூட பக்கத்தில் இருக்கிறவங்க அவங்களுடைய பெருமையை பேச வேண்டிய கட்டாயம் இந்த காலத்தில் நமக்கு இருக்கிறது, கலிகாலத்தில். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர் தொடர்ந்து தன்னுடைய எழுத்து திறமையால, தன்னுடைய அற்புதமான அறிவாற்றல்னால, ஞானத்தினால ஐயா விபி சிங் அவர்களோடு நெருங்கி பழகி இருக்கின்றார்கள். விபி சிங் அவர்கள் இல்லத்துக்கு வந்திருக்கிறாங்க. ஐயா மொரார்ஜி தேசாய் அவர்களோடு நெருங்கி பழகி இருக்கிறாங்க. மொரார்ஜி தேசாய் அவர்கள் வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. ஐயா சந்திரசேகர் அவர்களோடு நெருங்கி பழகி இருக்கின்றார்கள். ஐயா சந்திரசேகர் அவர்கள் இங்க வந்திருக்கிறாங்க. இவங்கெல்லாம் சாதாரண மனிதர்கள் இல்லைங்க. 1970லிருந்து 90 வரை இந்தியாவுடைய அரசியல் எப்படி செல்ல வேண்டும் என்று தீர்மானித்த எல்லா மனிதர்களும் கூட இவங்களுடைய இதுக்கு வந்திருக்கிறாங்க. ஒருங்கிணைந்த ஜனதாதள் அந்த கட்சியினுடைய மாநிலத்தினுடைய பொதுச் செயலராக இருந்த பொழுது கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரை நடந்து நடைப்பயணமாக ஒரு யாத்திரையாக சென்ற பெருமையும் கூட அண்ணன் SR Subramaniam அவர்களுக்கு, அண்ணன் SRS அவர்களுக்கு இருக்கிறது. இப்படிப்பட்ட பெருமையெல்லாம் மொத்தமாக இருக்கக்கூடிய ஒரு பெருமை இருக்கும் பொழுது ஒரு மனிதன் எப்படி ஒரு மேடையில அந்த மனிதனுடைய பழக்க வழக்கம் இருக்கிறது, எப்படி அந்த மனிதன் எதையும் கூட வெளிக்காட்டிக் கொள்ளாமல் ஒரு மனிதன் இருக்கின்றான் என்பதற்கு முழு உதாரணம் என்னை பொறுத்தவரை அண்ணன் SRS அவர்கள். முழு உதாரணம். 70ல நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியில் இணையும் பொழுது ஒரே வார்த்தை தான் என்கிட்ட சொன்னாங்க. 3 ஆண்டுகளுக்கு முன்பு, 4 ஆண்டுகளுக்கு முன்பு 69ல கடைசி காலகட்டத்தில் இருக்கின்றேன் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தினாங்க. என்னுடைய திறமையெல்லாம் தமிழகத்துல நல்ல ஒரு மாற்றத்திற்காக என்னுடைய திறமை பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லி தன்னை 4 ஆண்டுகளுக்கு முன்பு பாரதிய ஜனதா கட்சியில் இணைத்துக் கொண்டார்கள். அப்படிப்பட்ட பெருமையெல்லாம் ஐயாவுக்கு இருக்கு. இன்னைக்கு சந்தோஷம் பாருங்க, ஐயாவுக்காக கட்சியை தாண்டி எப்படிப்பட்ட மனிதர்கள் வந்திருக்கிறாங்க. இந்த மேடையை பாருங்க. இன்னைக்கு நம்முடைய ஆதீனம் ஐயா அவர்கள், ஏன்னா நான் அரசியல் பேசாம பேசணும்னு கடந்த முறை மதுரையில நானும் ஆதீனம் ஐயாவும் இருந்து எஃப்ஐஆர் அவர் மேல விழுந்துருச்சு, அவர் எதுவுமே பேசல. அதனால இந்த ஆதீனம் அவர்கள் இருக்கும் பொழுது எந்த பிரச்சனையும் என்னுடைய பேச்சில வரக்கூடாது என்பதற்காக 1% கூட அரசியலை தவிர்த்து நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். இன்னைக்கு ஆதீனம் அவங்க கோயம்புத்தூர்ல இருந்து அந்த ஒரே ஒரு நிகழ்வுக்காக ஆதீனம் அவர்கள் அங்கிருந்து இங்க வந்திருக்கிறாங்க. அதே போல மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் மாற்றுக் கட்சி நண்பர்கள் ஐயாவுடைய நட்புக்காக அன்புக்காக ஐயா வந்திருக்கிறாங்க. முன்னறிக்கையில சக்தி குழுமத்தினுடைய நம்முடைய கொங்கு பகுதிக்கு ஒரு பெருமையை தேடி தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய சாந்தி துரைசாமி அக்கா, துரைசாமி அண்ணா அவங்கெல்லாம் வந்திருக்கிறாங்க. முன்னறிக்கையில் இருக்கக்கூடிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் எம்ஜிஆர் ஐயாவுடைய காலகட்டத்துல எம்ஜிஆர் ஐயாவுடைய முதல் தேர்தலில் சட்டமன்ற உறுப்பினர்களாக பணி செய்தவர்கள் இன்னைக்கு வந்திருக்கிறாங்க. எல்லாம் வேறு வேறு பகுதியிலிருந்து முன்னாடி எல்லாமே இருக்கிறாங்க. எங்களுடைய அரவக்குறிச்சி தொகுதியில இன்னைக்கும் ஒரு அற்புதமான எம்எல்ஏன்னு சொன்னா நம்முடைய கந்தசாமி ஐயாவை போல் இருக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற ஐயா அவர்களும் வந்திருக்கிறாங்க. எம்ஜிஆர் ஐயாவுடைய பேட்ச், முதல் பேட்ச், அற்புதமான நேர்மைக்கு நாணயத்திற்கு நம்பிக்கைக்கு பேர் போனவங்க அத்தனை பேர் அந்த அரங்கத்தில் இருக்கிறாங்க. அதையெல்லாம் தாண்டி பொதுமக்கள் நீங்க வந்திருக்கிறீங்க. இந்த நூலை பற்றி பேச வேண்டும் என்றாலும் கூட நூல் ஆசிரியரை பற்றி பேசினால்தான் இந்த நூலுக்கு பெருமை என்று நினைத்து இந்த நூல் ஆசிரியருடைய பெருமையெல்லாம் பேசிக் கொண்டிருக்கின்றேன். இந்த இத்தனை புத்தகத்தை சேர்த்துனீங்கன்னா 6 புத்தகம். இதுல ஜிம்ல போய் பாத்தீங்கன்னா 10-10 கிலோ வெயிட் தூக்குற மாதிரி ஒரே நேரத்துல 6 புத்தகத்தை வெளியிடுறாங்க. யாரும் ஒரே நேரத்துல 6 புத்தகத்தை வெளியிடுவது கிடையாது. ஒரு புத்தகம் வெளியிடுவாங்க. இந்த 6 புத்தகம் ஒரே நேரத்துல, 5 புத்தகம் தமிழ்ல, ஒரு புத்தகம் ஆங்கிலத்துல. இந்த 6 புத்தகத்தோடு இணைந்து SRS ஐயா அவர்கள் 40 புத்தகம், 40 புத்தகம் இந்த 6 புத்தகத்தோடு இணைந்து 40 புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறார். இந்த புத்தகத்தை கொஞ்சம் நான் என்னுடைய அன்பான வேண்டுகோள், அரசியல் களத்தில் இருக்கக்கூடிய நீங்க எல்லோருமே குறிப்பாக இந்த 2-3 நூல்களை படிக்க வேண்டும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள். குறிப்பாக இந்த தாய் வீடு எம்ஜிஆர் ஐயாவை பத்தி ஒரு அற்புதமான புத்தகம். இது எழுத சொன்னது யாருன்னா புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதா அவங்க எழுத சொல்றாங்க. ஐயாவை கூப்பிடுறாங்க. ஒரு நாள் போயஸ் கார்டனுக்கு போறாங்க. நீங்க எம்ஜிஆர் ஐயாவை பத்தி அவ்வளவு எழுதுறீங்களே, புக்கா கொஞ்சம் போட்டீங்கன்னா மக்கள் படிப்பதற்கு வசதியா இருக்கும், எம்ஜிஆர் ஐயாவை பத்தி தெரிவிப்பதற்கு வசதியா இருக்கும். அம்மா அவர்களுடைய வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு இந்த புத்தகத்தை 2 பகுதியாக கொண்டு வர வேண்டும் என்பது அவருடைய ஆசை. முதல் பகுதி என்பது எம்ஜிஆர் ஐயா அவருடைய குலத்திலிருந்து எங்க பிறந்தாங்க, அவங்களுடைய தாத்தா அம்மா அவங்க கேண்டியில இருந்தது, அந்த சார்ட்டோட ஆரம்பித்து எம்ஜிஆர் ஐயாவுடைய மொத்த குடும்பத்தையும் ட்ரேஸ் பண்ணி அரசியல் வரும் வரை, அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தோற்றுவிக்கும் வரை இந்த புத்தகம் இருக்கு. முதல் பகுதி என்பது எம்ஜிஆர் ஐயாவுடைய வாழ்க்கை முழுவதுமாக ரொம்ப சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கு. எப்பவுமே நாம பேசுவோம், எம்ஜிஆர் ஐயா திமுகவுடைய பொதுக்குழுவுல சொத்து கேட்டாங்க, கணக்கு கேட்டாங்க, அதனாலதான் எம்ஜிஆர் ஐயா வெளியே வந்தாங்க. ஆனா இந்த புத்தகத்துல முதல் முறையாக எம்ஜிஆர் ஐயா சொன்ன வார்த்தைகள், அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுக்குழுவுல நான் என்ன பேச போறேன், யாருகிட்ட கணக்கு கேட்க போறேன், நான் என்ன கேள்விகள்லாம் வைக்க போறேன் அப்படிங்கறத எம்ஜிஆர் ஐயா சொன்னதெல்லாம் இந்த புத்தகத்துல முதல் முறையாக இந்த புத்தகத்துல தான் நான் படித்திருக்கின்றேன். மற்றபடி அரசியல் எல்லாம் சொல்லுவாங்க. அதையெல்லாம் தாண்டி எம்ஜிஆர் ஐயாவுடைய அற்புதமான புரட்சி தலைவருடைய பர்சனல் ஹேபிட்ஸ், ஒரு நல்ல மனிதனுடைய அழகு, அந்த மனிதன் தனிப்பட்ட முறையிலும் எப்படி வாழ்கின்றான், அதெல்லாம் தனித்தனி சாப்டரா போட்டு ஒரு ஒரு விஷயமாக சொல்லியிருக்கின்றார்கள். நிச்சயமாக புரட்சி தலைவர் அவரை பின்பற்ற வேண்டும், அவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நல்ல தருணங்களை எல்லாம் நாம் எடுக்க வேண்டும் என்றால் இந்த புத்தகத்தை நீங்க படிக்கணும். இதனுடைய இரண்டாவது பிரதி அது நிச்சயமாக ஐயா அவர்கள் 41வது புத்தகமாக விரைவில் கொண்டு வருவார்கள் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. மக்களுக்கான நாடாளுமன்றம், செழியன் ஐயாவோடு ரொம்ப நெருக்கமா பயணம் செஞ்சவங்க, நாவலர் நெடுஞ்செழியன் ஐயாவுடைய சகோதரர் இவங்க. இந்த புத்தகம் ஒரு ஆங்கில புத்தகம், பீப்புள்ஸ் பார்லிமெண்ட் என்கின்ற ஆங்கில புத்தகத்தை மக்களுக்கான நாடாளுமன்றம் என்கின்ற தமிழ் புத்தகம். இதை படிக்கும் பொழுது நிறைய சுவாரஸ்யமான விஷயத்தை நான் குறிச்சு வச்சேங்க ஐயா. அதுல ஒண்ணு ரொம்ப பிடிச்சது, நம்ம பட்ஜெட்னு சொல்றோம், பார்லிமெண்ட்ல பட்ஜெட் போடுறோம். இந்த புத்தகத்துல நீங்க சொல்லி இருந்தீங்க, பட்ஜெட் என்கின்ற வார்த்தையே ஒரு பிரெஞ்சு வார்த்தை, அது பொகெட் அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து வருது. பொகெட்னா பிரெஞ்சுல தோல் பை. தோல் பையில அரசு தன்னுடைய குறிப்புகளை கொண்டு வந்து பாராளுமன்றத்துல பேசுறதுனால அந்த தோல் பையினுடைய பேர் பொகெட், அது பட்ஜெட்டா மாறி. இந்த மாதிரி எத்தனையோ விஷயங்கள் இதுல ரொம்ப சுவாரஸ்யமா சில குறிப்புகளை நான் எடுத்து வைத்திருந்தேன். இதையும் நாம் எல்லாம் படிக்கணும். ஷா கமிஷனுடைய ரிப்போர்ட் மிக அற்புதமா, அது தெரியும், ஷா கமிஷனை பொறுத்தவரை அந்த ரிப்போர்ட்டே காணாம பண்ணிட்டாங்க. ஆனா இந்த புத்தகத்துல திரும்ப செழியன் ஐயா அவர்கள் அந்த ஷா கமிஷனுடைய ரிப்போர்ட் லாஸ்ட் அண்ட் ரீகெயின் கொண்டு வந்திருக்கிறாங்க. அது முழுமையாக இந்த புத்தகத்துல இருக்கு. ஜெயபிரகாஷ் நாராயண் அவர்கள் காலகட்டம், ஆச்சாரியா கிருபாலானி அவர்கள், மொரார்ஜி தேசாய் அவர்கள், வாஜ்பாய் காலகட்டத்துல பாராளுமன்றம் எப்படி இருந்தது, எப்படி சட்டங்கள் பாராளுமன்றத்துல கொண்டு வந்தாங்க, சோ உண்மையான அரசியல், நாகரிகமான அரசியல் எப்படி இருந்தது என்பதை படிப்பதற்காக இந்த புத்தகத்தை நீங்கள் படிக்க வேண்டும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள். ஐயாவுக்கு இந்த நேரத்தில் நான் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். காரணம், ராமர் கோவில் புத்தகத்தை ஐயா கிட்ட நான் கேட்டேன், விளையாட்டுத்தனமா தான் கேட்டேன். அதை உடனடியாக ஒரு புத்தகமாக எழுதி ராமர் கோவில், ராம் மந்திரனுடைய வரலாறு முழுமையாக இந்த புத்தகத்தினுடைய சிறப்பம்சம், ஆங்கிலமும் ஒரு பக்கமும் தமிழ் ஒரு பக்கமும், இரண்டு பக்கம் ரெண்டு பேஜ்ல வர்ற மாதிரி எழுதியிருக்கிறாங்க. இது நிச்சயமாக தமிழ்நாடு தாண்டி நிறைய இடத்துல படிப்பாங்க. இதுல இன்னொரு ஆச்சரியமான விஷயம், ராமாயணம் உலகம் முழுவதும் எப்படி இருக்கு, கொரியால ராமாயணம் எப்படி இருக்கு, ஜப்பான்ல எப்படி இருக்கு, Sri Lanka, Philippines, Malaysia, Tibet, Thailand, Vietnam, Myanmar, Italy, Cambodia, Sumatra, Java, Nepal, China, Laos, Bali, Mongolia, இத்தனை இடத்துல நம்ம ராமாயணம் இருக்குதுங்க. இத்தனை இடத்துல ராமாயணம் இருக்கு, வேற வேற பேரில் இருக்கு. ஆனா ஸ்ரீராமனுடைய கதை தான். அந்த கதை கொஞ்சம் கொஞ்சம் மருவி இருக்கு. அதையெல்லாம் ட்ரேஸ் பண்ணி அந்தந்த ஒரு ஒரு நாட்டுல அதனுடைய குறியீடுகளோடு இந்த புத்தகத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. இது முழுமையான ராமர் கோவிலுக்கான புத்தகம். இதுவும் இந்த அற்புதமான புத்தகத்தையும் நாம் நேரம் இருக்கும்போது நிச்சயமா படிக்கணும்.
அறத்தின் ஆற்றல், இந்த புத்தகத்தை நான் என்ன படிக்கிறீங்க ஐயா, இனிமேல் தான் படிக்கணும். ஆனால் அதனுடைய அணித்துறையில் எழுதியிருந்தீங்க, திருக்குறளுடைய அறத்தை பத்தி திருக்குறள் என்ன சொல்லுதோ இதுவரை யாரும் பார்க்காத ஒரு பார்வையில, ஒரு புதிய ஒரு பார்வையில நான் சொல்லியிருக்கின்றேன் என்று அறத்தின் ஆற்றல் என்கின்ற பெயரில் அந்த புத்தகத்தில் எழுதியிருக்கிறாங்க. இதுவும் சிறப்பாக இருக்க வேண்டும். மெய்ப்பொருள் கண்டேன், இது இத்தனை புத்தகங்கள்லாம் அவருடைய அனுபவமாக இருந்தாலும் கூட ஒரு மனிதன் இத்தனை ஆண்டு காலம் வாழ்ந்த பொழுது அந்த மனிதனுடைய வாழ்க்கை அனுபவத்தை வைத்து எழுதியிருக்கக்கூடிய புத்தகம் இந்த மெய்ப்பொருள் கண்டேன். ஏன்னா மிச்ச புத்தகம் எல்லாம் பார்த்திருக்காங்க, அதை பேசலாம். ஆனா இந்த புத்தகத்தை பொறுத்தவரை அவர் பார்த்ததால் எப்படிப்பட்ட மனிதராக வாழ்ந்து அதனால் அவங்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட மனிதராக இருக்கிறாங்க அப்படிங்கிற புத்தகம் இது. இதுவும் சிறப்பு. இதை தாண்டி ஒரு ஆங்கில புத்தகம் கூட ஐயா அவர்கள் ஸ்பிரிங்ஸ் ஆஃப் லைஃப், இது ஒரு போயட்ரி ஸ்டைல் எழுதியிருக்கிறாங்க. ஒரு போயட்ரி ஸ்டைல்ல ரொம்ப வித்தியாசமா இருக்கு. ஒரு சிம்பிள் போயட்ரி ஸ்டைல்ல நீங்க எந்த பேஜை ஓபன் பண்ணாலும் நீங்க படிக்கலாம். நீங்க முதல்ல இருந்து படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த புத்தகத்தை பொறுத்தவரை எந்த பக்கத்தை ஓபன் பண்ணாலும் அந்த சாப்டர் தனியான ஒரு சாப்டரா, இதுக்கு முன்னாடி லிங்க் ஆகாம பின்னாடி லிங்க் ஆகாம இருக்கக்கூடிய ஒரு புத்தகம். அதனால் இளைஞர்களுக்கு நாம் இந்த விழாவுக்கு வந்தோம், நம்முடைய ஆதீன ஐயா வந்திருக்கிறாங்க, முக்கியமான தலைவர்கள் வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத தாண்டி நிச்சயமா நீங்க ஒரு உறுதி எடுத்துங்க. ஏன்னா 73 ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறாங்க, இவ்வளவு பெருமைக்கு சொந்தக்காரர், மூத்த அரசியல் தலைவர்களோடு நெருங்கி பழகி ஜெயலலிதா அம்மாவுக்கு நான் சொன்னது போல 642 அறிக்கை புரட்சி தலைவி அம்மா அவங்களுக்கு எழுதி கொடுத்திருக்கிறாங்க. கருணாநிதி அவர்கள் கைது செய்யப்பட்டு சிறைக்கு அனுப்பப்பட்ட பொழுது கலைஞர் கருணாநிதி அவர்கள் அப்ப அம்மா சொல்றாங்க, புரட்சி தலைவி அம்மா சொல்றாங்க, இதுவும் கூட தொகுத்து ஒரு புத்தகமாக வர வேண்டும் என்று. அதையும் ஒரு புத்தகமா எழுதுறாங்க. கலைஞர் கருணாநிதி அவர்கள் சிறைக்கு சென்றது சரியே அப்படின்னு. இது எப்படின்னாங்க, புக்கு வேணும்னு கேட்டா ஒரு மாசத்துல புக் கொடுக்குற அளவுக்கு ஒரு நடமாடும் ATM மாதிரி தான் உண்மையாலுமே SRS ஐயா இருக்கிறாங்க. 34 புத்தகங்கள், இந்த 6 புத்தகங்கள் சேர்ந்து 40 புத்தகமாக என்று கொண்டு வந்திருக்கின்றார்கள். மிக முக்கியமாக இந்த விழாவிற்கு நம்ம எல்லோரையும் அழைத்து இணைத்திருக்கின்றார்கள். எல்லாரும் வந்திருக்கிறாங்க, முக்கியமானவர்கள் வந்திருக்கின்றார்கள், நண்பர்கள் வந்திருக்கின்றார்கள், பெருமைக்குரியவர் வந்திருக்கிறாங்க. அதனால இந்த நேரத்தில் ஐயா அவர்களுக்கு நாங்கெல்லாம் வாழ்த்துவோம் என்று சொல்வதை விட ஐயாவை வாழ்த்துவதற்கு வயதில்லை. நிச்சயமாக உங்களுடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு இருக்கணும். தொடர்ந்து நிறைய புத்தகங்கள் நீங்க எழுதணும். உண்மையை சொல்ல போனோம் என்றால் இந்த 2-3 புத்தகத்தை படித்த பிறகுதான் உங்களுடைய முழு பெருமையை நானே புரிஞ்சுட்டேங்க ஐயா. அதை நான் உண்மையை அந்த ஸ்டேஜ்ல அந்த மைக் முன்னாடி நான் ஒத்துக்கணும். இந்த சில புத்தகங்களை படித்த பிறகுதான் உங்களுடைய ஆழமான அரசியலும் மற்ற தலைவர்கள் உங்கள் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பும் எந்த அளவுக்கு நுணுக்கமா நீங்க சமகால அரசியலை பாக்குறீங்க, அதே போல உங்களுடைய வேறுபட்ட கோணம் எப்படி இருக்கு. சில புத்தகம், 2 புத்தகங்கள், குறிப்பாக எம்ஜிஆர் ஐயாவுடைய புத்தகம் தாய் வீடு எம்ஜிஆர், இந்த புத்தகத்தை படிக்கும் பொழுது உங்கள் மேல் எனக்கு இருந்த நிறைய விஷயங்கள் நான் மாத்திட்டேன். எப்படிப்பட்ட ஒரு மனிதர் எவ்வளவு அடக்க ஒடுக்கமாக அமைதியாக இவ்வளவு விஷயம் தெரிந்தும் கூட எதுவுமே காட்டாம அமைதியா வந்து உட்கார்ந்துட்டு போறாருன்னு. பாரதிய ஜனதா கட்சியும் முழுமையாக உங்களை பயன்படுத்தி கொள்ள வேண்டும், பயன்படுத்தி கொள்வோம். உங்களுடைய இலக்கிய திறமையெல்லாம் முழுமையா வெளியே வரணும். அதனால் நம்முடைய தலைவர்கள் எல்லாம், தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்கள் எல்லாம் ஐயாவை மேடையில பேச வச்சாவே போதுமாட்டிருக்கு. அவ்வளவு விஷயங்கள் அவர்கிட்ட இருக்கு. அதையெல்லாம் நிச்சயமாக நாம் செயல்படுத்துவோம். அதே நேரத்தில் ஐயாவுக்கு 2 மகன்கள், ஒரு மகன் லண்டன்ல செட்டில் ஆயிருக்கிறாங்க, அங்கேயே அவங்க இருக்கிறாங்க. இரண்டாவது, அம்மா நீங்க கொஞ்சம் எதிர்க்கணும், நீங்க இல்லைன்னா அவர் எப்படி புக் எழுதுவார். இரண்டாவது மகன் அங்க இருக்கிறாங்க. அவருக்கு 2 குழந்தைகள் அவங்களுக்கு இருக்கிறாங்க. 2 குழந்தைகள் முன்னாடி இருக்கிறாங்க. ஐயா SRS ஐயாவுடைய மனைவியார் அவங்களும் வந்திருக்கிறாங்க. அம்மா இருக்கிறாங்க, அங்க அம்மா இருக்கிறாங்க. ஸோ அவர்களுக்கும் இந்த நேரத்தில் உங்கள் அனைவரின் சார்பாக நன்றியை தெரிவிக்கணும். ஏன்னா வீட்டில் அந்த சூழலை உருவாக்கி கொடுத்து ஒரு மனிதன் இத்தனை புத்தகத்தை எழுதி வைத்து அந்த மனிதனை நாங்கெல்லாம் சேர்ந்து பெருமைப்படுத்திக் கொள்கின்றோம். அதன் மூலமாக உங்களையும் இந்த நேரத்தில் பெருமைப்படுத்த வேண்டும் என்று விரும்புகின்றோம். அதனால் உங்களுக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். மறுபடியும் ஐயா அவர்களுக்கு, மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும், நம்முடைய மூத்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்திருக்கின்றார்கள், அவர்களுக்கும் ஐயா பாருங்க இப்போ விடுற மாதிரி இல்லை. ஆனா நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் 2024 நம்முடைய தேர்தல் வாக்குறுதி கொடுக்கும் பொழுது வாக்குறுதியில் ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருந்தாங்க. World wide Thiruvalluvar cultural heritage centre will be established. உலகம் முழுவதுமே திருவள்ளுவர் ஐயன் திருவள்ளுவருடைய புகழை எடுத்துச் செல்வதற்காக திருவள்ளுவர் கலாச்சார மையத்தை நம்முடைய ஆட்சி 2024 அமைப்போம் என்று சொல்லி சொன்ன பிறகு ஹூஸ்டன் பல்கலைக்கழகத்தில் அதற்கான முதல் வேலையை நம்முடைய பிரதமர் அவர்கள் ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஐயா என்ன சொன்னாங்கன்னா, அந்த வார்த்தையை நீங்க பயன்படுத்துங்க, ஏன்னா திருவள்ளுவர் அவருக்கு மரியாதை கொடுத்து நம்முடைய பிரதமர் அவர்கள் எப்படியெல்லாம் பணி செய்யறாங்கன்னு. அதே போல நம்முடைய APM அண்ணா சொன்னாங்க, புரட்சி தலைவரை போல் இன்னொரு அரசியல் தலைவர் தமிழகத்தில் வருவதற்கு என்னை பொறுத்தவரை சாத்தியமே கிடையாது. அவரோட தனி சகாப்தம். மிச்சவங்க அவங்க இருக்கிறத கொஞ்சம் கொஞ்சமா ஃபாலோ பண்ணலாம். அந்த புரட்சி தலைவருக்கு பெருமைப்படுத்தி சென்னை சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன்ல அவரை பேரை கொண்டு வந்து புரட்சி தலைவருக்காக ஒரு முழு உருவச்சிலையை இங்கே கொண்டு வந்து புரட்சி தலைவரின் மீது மிகப்பெரிய அன்பும் காதலும் பாசமும் இருக்கக்கூடிய தலைவர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அவர்களுடைய கட்சியை சார்ந்த தொண்டர்கள் எல்லாம் தலைவர்கள் எல்லாம் வந்திருக்கிறாங்க. ஏன்னா ஐயாவுக்கு SRS ஐயாவை பொறுத்தவரை புரட்சி தலைவர் மீது அதீத ஒரு காதல், பேசும் பொழுதெல்லாம் சொல்லிட்டே இருப்பாங்க. புரட்சி தலைவர் அம்மாவின் மீதும் தீராத ஒரு பாசம். இன்னைக்கு நரேந்திர மோடி ஐயா கூட இருக்கிறாங்க. உங்களுடைய வாழ்க்கை பாருங்க ஐயா, காமராஜர் ஐயாட்ட ஆரம்பிச்சு அம்மா புரட்சி தலைவர் ஐயாட்டிருந்து புரட்சி தலைவர் அம்மா கிட்ட பயணம் செய்து இப்பொழுது நரேந்திர மோடி ஐயாட்ட பயணம் செய்து கொண்டிருக்கின்றீர்கள். வாஜ்பாய் ஐயா மட்டும்தான் இடையில நீங்க டைரக்டா வேலை செய்யல, அவங்க நீங்க பார்த்திருக்கலாம். சோ நீங்க 5 தலைவர்கள் சொன்னீங்க, 4 தலைவர்கள்ட்ட நேரடியாக வேலை பார்த்த அனுபவம் இருக்கக்கூடிய SRS ஐயாவை நாம் எல்லோரும் சேர்ந்து வாழ்த்துவோம், பாராட்டுவோம். நீண்ட ஆயுள் கிடைக்கட்டும். அவருடைய முழு திறமையும் கூட நாம் பயன்படுத்தி நாமும் வளர்வோம், அவரையும் இன்னும் வளர்ப்போம் என்று சொல்லி உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா.